அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி என்பவர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மேச ராசி அசுவினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில், அதாவது பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இப்படி நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கும்ப ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மகர ராசியிலிருந்து ஜென்ம ராசிக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக சஞ்சாரம் செய்ய போகிறார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இன்னொரு இரண்டரை வருடம் கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி. மூன்றாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திற்கு அதிபதியானவர் மூன்றாம் வீட்டிலே வக்கரம் நிவர்த்தி அடைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படும். நல்ல சம்பாதித்தியம் உண்டு. நினைத்தது நிறைவேறும். நீங்கள் வந்து தைரியமாக ஒரு முடிவு முயற்சி எடுக்க வேண்டும். மூன்றாம் வீட்டிலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது தம்பி தங்கைகளுக்கு திருமணம் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. தம்பி தங்கைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களை விட கூடுதலாக அவங்க சம்பாதிக்கப் போகிறார்கள். குருபகவான் மூன்றாம் வீட்டிலே வக்கரம் நிவர்த்தி அடைந்து தை மாதம் இருபதாம் தேதி வரை அசுவினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். கேதுபகவானுடைய நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கேதுபகவான் வந்து அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் அவஸ்தைகள் குறையும். அஷ்டமத்திலே கேதுபகவான் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் மந்தத்தன்மையை காட்டுவார். நோய் நொடி தொந்தரவுகளை காட்டுவார். அவஸ்தைகள் வந்து பெரும்பாலும் கும்பராசி என்பதற்கு தை மாதம் இருபதாம் தேதி வரை தீரும். மாய மந்திரம் செய்வன இந்த மாதிரி பின்னாடி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்த தடைகள் வந்து சற்று அகலும். தை மாதம் இருபதாம் தேதியிலிருந்து பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வீடு, மனை, நிலம் ஏற்பட்ட தடைகள், பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலர் நல்ல வீட்டுக்கு இடம் பெயரலாம் அல்லது வீடு கட்டலாம். நிலபல சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புண்டு அல்லது விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி பயிர் செய்து கொண்டிருப்பவர்கள், பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை உயரும். பரணி நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் நல்லா அந்யோன்யம் மேம்படும். அரசு அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். குருபகவான் வந்து நான்காம் வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் கும்பராசி இளைஞர்களுக்கு உங்களுடைய வீட்டை விட்டு, ஊரை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு இந்த மாதிரியான பிரயாணங்கள் ஏற்படும். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போன மாதிரி குருபகவான் வந்து மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது பெரும்பாலானவர்கள் வீட்டை விட்டு ஒரு ஆறு மாதமோ ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ வீட்டை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலை வரும். அல்லது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஜனவரியிலேயே கூட நீங்கள் வந்து வெளிநாடு வேலைக்கு செல்கிறீர்கள் என்றால் அடுத்தது ஒரு ரெண்டு வருஷம் கழித்து வீட்டுக்கு வர மாதிரி நிறையா பேருக்கு இருக்கும். குருபகவானுடைய நிலை அந்த அளவுக்கு காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே சனி பகவான் அமர்ந்து குருபகவானை பரி செய்கிறார். கடுமையாக முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தால் உடனுக்குடன் நினைத்தது நிறைவேறும். குருபகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு. இந்த மூன்று பார்வைகளும் உங்களுக்கு பலன் அதிகமாக கொடுக்கும். குருபகவான் வந்து ஐந்தாம் பார்வையால் கும்பராசிக்கு ஏழாவது வீட்டை பரிசுகிறார். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் மேலோங்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் ஒத்தாசை உண்டு. யாரோ ஒருத்தர் கை கொடுத்து உங்களை மேலே தூக்கி விடுவாங்க. இந்த காலகட்டத்தில் பதினோராவது வீட்டிலே செவ்வாய் சூரியன் கூட்டணி மிக மிக ஒரு அற்புதமான காலகட்டம். குருபகவான் பார்வையில் செவ்வாய் சூரியன் பதினோராம் வீட்டில் இருக்கும் பொழுது உடன் பிறந்தவர்களிடம் நல்லா அந்நிய வன்னியம் மேம்படும். கும்பராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கெட்ட நண்பர்கள் சவகாசங்களிலிருந்து கும்பராசி நண்பர்கள் விடுபட்டு விடுவார்கள். நல்ல நண்பர்களுடைய சவகாசங்கள் ஏற்படும். குருபகவான் நேர் ஏழாம் பார்வையால் பாக்கியத்தை பரிசுகிறார். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா நீங்கும். தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தைக்கு பெயர் மதிப்பு மரியாதை உயரும்.
சகல பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வரை ஒரு நான்கு மாத காலம் மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து முன்னேற்றத்தை கொடுக்கிறார். நீங்கள் முயற்சித்த விஷயங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். தைரியம் மேம்படும், வீரம் மேம்படும், புகழ் கீர்த்தி அடையலாம். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கு விழுகிறது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற லாபம் வரும். எந்த வேலை செய்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, உழைப்புக்கேற்ற லாபம் கும்பராசி என்பர்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நான்கு மாத காலம் பெற்று விடலாம். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். எல்லாமே மந்தமாக தான் இருக்கும். ஏழரை சனியில் குபேரனா ஆனவர்கள் கம்மி தான். திடீர்னு அதிர்ஷ்டம் வந்துச்சுனாலும் அது வந்து உடனே செலவாயிரும். ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும். கஷ்டமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் பகை வந்தாலும் சரி, உறவுகள் வெறுத்தாலும் சரி, எல்லாமே ஏழரை நாட்டு சனியில் அனுபவம் தான். ஒரு மனிதனுக்கு ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் சமூகத்தை பற்றியும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது மந்தமாக்கி விடுவார். நீங்கள் எவ்வளோ தான் சுறுசுறுப்பாக இருந்தாலும் சரி, வேகமானவராக இருந்தாலும் சரி, ஆத்திர அவசரப்பட்டாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை வந்து அப்படியே மந்தமாகும். கடுமையாக முயற்சி செய்தால் நான்கு மாத காலம் உங்களுக்கு மிக மிக முன்னேற்றங்கள் உண்டு. குரு பகவான் நான்காம் வீட்டை நோக்கி செல்லும் பொழுது கண்டிப்பாக பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போன மாதிரி ஒரு வருடம் வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை கும்பராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு ஏற்படும். நூற்றுக்கு எண்பது சதம் பேர்த்துக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகுபகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் இரண்டாம் வீட்டில் ராகுபகவான் வரும்போது குடும்ப பிரிவை காட்டுவார். குடும்பத்தை விட்டு வேலை தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா, ஏதோ ஒரு விஷயமாக பிரிந்திருக்கக்கூடிய நிலை பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவும் காட்டுகிறார். அதே மாதிரி அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது அலைச்சலை ஏற்படுத்துகிறார். அப்போது அப்போது பயத்தை உண்டாக்குவார். அது வந்து எதிர்காலத்தை பற்றியதாக இருக்கும். இறை பக்தி மேலோங்கும். நிறைய கோயில் குளம் செல்வீர்கள். கும்பராசி என்பவர்களுக்கு குரு வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது குடும்ப பிரச்சனையை தீர்த்துக்கலாம், பண பிரச்சனையை தீர்த்துக்கலாம், ஒரு நல்ல வேலை கப்புன்னு பிடிச்சிக்கலாம், தொழிலை வந்து விரிவுபடுத்திக்கலாம். குரு வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது நினைத்தது நிறைவேறக்கூடிய காலகட்டமாக கும்ப ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.